அப்பாசிய ஹிலாஃபத்தில் முக்கியமாக மாமூன் ரஷீத் மன்னர் மாமூன் ரஷீதோட காலத்தில் அரிஸ்டாட்டிலுடைய எழுத்துக்களை மொழிபெயர்க்கிறதுல மிகவும் அவர் வந்து அக்கறை செலுத்தினார். தங்களிடம் உள்ள அரிஸ்டாட்டிலுடைய படைப்புகள் அனைத்தையும் அனுப்பி உதவும்படி ரோம பேரரசர்களுக்கு கடிதம்லாம் எழுதினார். அவர் வந்து தனது கிறிஸ்தவ கல்வியாளர்களிடம் என்ன செஞ்சார், ஆலோசனை செஞ்சார் ரோம அரசர். அவர்கள் வந்து நமது நாட்டின் தத்துவ நூல்கள் அனைத்தும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்குது, தத்துவ நூல்கள் அனைத்தும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன, அவற்றை கற்கவோ கற்பிக்கவோ யாருக்குமே அனுமதி கிடையாது. இறை சிந்தனைகள் மீதான மதிப்பை மக்கள் மனங்களிலிருந்து மாய்த்து விடுகிற இந்த நூல்களை தாங்கள் இஸ்லாமிய ஹலீஃபாவுக்கு அனுப்பி வைக்கலாம், பௌதீகம் அவர்களது ஆன்மீகத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறினார்கள். அதனால் ரோம பேரரசர் வந்து இந்த நூல்கள் அனைத்தையும் அஞ்சு ஒட்டகங்களை ஏற்றி அனுப்புகிறாரு மாமூன் ரஷீதுக்கு. மொழிபெயர்ப்பு பணிகளை வந்து இஷாக் இப்னு ஹிந்தியிடம் ஒப்படைத்தார் மாமூன். பிறகு தன்னிடம் உள்ள கிறிஸ்தவ அறிஞர்கள் அறி அறிஞர்களை கலைகள், அறிவியல் தொடர்பான நூல்களை தேடி கொண்டு வரும்படி எங்கே அனுப்புகிறாரு, ரோமுக்கும் கிரேக்கத்துக்கும் அனுப்பி வைக்கிறாரு. மொழிபெயர்ப்பு நிறுவனங்களை நியமித்தார். இந்த ஈடுபாட்டை பார்த்த இந்திய அரசர்கள் என்ன செஞ்சாங்க, அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தணும் மாமூன் ரஷீதுன்னு சொல்லிட்டு புகழ்பெற்ற சமஸ்கிருத அறிஞர்களை அனுப்பி வச்சாங்க. மேலும் அவரது நிறுவனத்தில் வந்து சொராஷ்டிரிய கல்வியாளர்களுக்கு உயர்ந்த ஊதியங்கள் அளிக்கப்பட்டது. அவர்களுடைய கல்வி, கலை மற்றும் அறிவியல் நாகரிகங்கள் குறித்த நூல்கள் வந்து மொழிபெயர்க்க சொன்னார். மேலும் வந்து உலகம் உருண்டையானது என்ற கிரேக்க நூல்களில் எழுதியிருப்பதை கண்ட மாமூன் பூலோகவியல், வானவியல் அறிஞர்கள்லாம் வர வச்சு வானியல் குறித்தும் பூமியின் சுற்றளவு குறித்தும் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டார். ஒரு வானிலை மையமே அமைத்தார் ஷம்சியால. கல்வி மீது பெரிய ஆர்வம் கொண்ட இவர் என்ன செஞ்சார், பாக்தாத்தை மையமாக கொண்டு முஸ்லிம்களின் அறிவியல் மற்றும் கலை வடிவங்கள் கிரேக்கம், ஈரான், எகிப்து, இந்தியா போன்ற நாடுகளின் தாக்கம் செலுத்தியது. குரானும் நபிமொழியுமே போதுமாக போதுமானதாக இருந்தும் அவங்க வந்து பழமை வாய்ந்த மெய்ஞானம் மற்றும் உடலியல் சார்ந்த அறிவியல்கள் மீது தங்கள் கவனத்தை செலுத்தினார்கள். ஏதோ புதுசாக சொல்லப்பட்ட விஷயங்களை போல் அதெல்லாம் ஒழுங்குபடுத்தினாங்க. இது சார்ந்த அறிவியல் கோட்பாடுகள் இறையியல் மற்றும் குரானோடு அவ்வப்போது முரண்பட்டன. ஆனால் குரான் தான் ஹக்கை பேசக்கூடிய, உண்மையை அனைத்தையும் அறிந்த அல்லாஹ்.
எப்போது இந்த கிரேக்க தத்துவ நூல்கள் எல்லாம் இஸ்லாமிய உம்மத்தில் வந்ததோ அப்போதே குர்ஆன் சுன்னா தூரமாகிவிட்டது. அவங்களுடைய மூளையில் இதுதான் வந்து பதிஞ்சிச்சு. குர்ஆன் சுன்னா இருந்த அந்த உள்ளங்கள் இந்த வீணான தத்துவங்களின்பால் திசை திரும்பின.